Hey, hey, hey!
தலமலை வனப்பகுதியில் யானையை புகைப்படம் எடுத்தவரை மிரட்டிய காட்டு யானை.
ನಾಯಿ ಅದಲ್ಲ ಅದಕ್ಕ ತಮ್ಮಳಪ್ಪ. ಗ್ಲಾಸ್ ಎಸ್ಕೊಳ್ಳಿ, ಗ್ಲಾಸ್ ಎಸ್ಕೊಳ್ಳಿ. ಯಾಕತ್ತಲ್ಲ?
தாளவாடி சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் பத்து வனச்சரகங்கள் உள்ளன. இந்த வனப்பகுதியில் ஏராளமான மான், யானை, சிறுத்தை, புலி, காட்டெருமை உட்பட பல்வேறு வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. தலமலை வனச்சரகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதி வழியாக தலமலையிலிருந்து திம்பம் செல்லும் சாலை அமைந்துள்ளது. உணவு மற்றும் தண்ணீர் தேடி யானை, சிறுத்தை, மான் போன்ற வனவிலங்குகள் இந்த சாலையை அடிக்கடி கடந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் தலமலையிலிருந்து திம்பம் செல்லும் சாலையின் அருகே நேற்று மாலை மூன்று மணி அளவில் நடுசாலையில் பெண் யானை வந்து நின்றது. இதனால் அந்த வழியாக வந்த வாகன ஓட்டி சற்று தூரத்திலேயே நின்று கொண்டனர். மேலும் தங்களுடைய செல்போனில் யானையை படம் பிடித்தனர். அப்போது வனப்பகுதியை விட்டு வெளியேறிய காட்டு யானை வாகனத்தை பார்த்து ஓடி வந்து என்னை புகைப்படம் எடுக்காதே என்று சொல்வதைப் போல் மிரட்டியது. இந்த காட்சி அவர்களின் செல்போனில் பதிவானது. பதிவான காட்சி சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதனை பற்றி வனத்துறையினர் தெரிவிக்கையில், எக்காரணத்தை கொண்டும் வனவிலங்குகளை துன்புறுத்தக்கூடாது, மீறும் பட்சத்தில் வனச்சட்டத்தின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
ನಾಯಿ ಅದಲ್ಲ ಅದಕ್ಕ ತಮ್ಮಳಪ್ಪ.
ಗಾಡಿ ಸಿಗೋಯ್ತ.
ಒಳ್ಳೇದು ಒಳ್ಳೇದು, ಅದು ಸುಮ್ಗಿರಿ.